ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் புரட்டாசி மாதத்தில் என்ன செய்யலாம், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி காணவிருக்கின்றோம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமைகள் மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாளாக கருதப்படுகின்றது. இந்த புரட்டாசி மாதம் புதன் பகவான் ஆளக்கூடிய கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் புதனின் அதிபதியான மகாவிஷ்ணுவை வழிபடுவதால் நமக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் இறைவனுக்கு மார்கழி மாதங்கள், ஆடி மாதங்கள் போன்ற மாதங்களில் இறைவனுக்கு கோவில்களில் நடக்கக்கூடிய சிறப்பு வழிபாடுகள் போலவே இந்த புரட்டாசி மாதமும் இறைவனுக்கு பல வழிபாடுகள் நடக்கப்பட்டு வருகின்றன. இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதம் என அனைவரும் அறிந்ததே. இந்த மாதத்தில் என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். புரட்டாசி மாதத்தில் வாடகை வீடு மாறுவது கூடாது. புதிதாக வீடு கட்ட வாஸ்து பூஜை செய்வது, புதிதாக கட்டப்பட்ட வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்து பால் காய்ச்சுவது புரட்டாசி மாதத்திற்கு ஏற்றதல்ல. புதன் பகவான் ஆளக்கூடிய கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் புதனின் அதிபதியான மகாவிஷ்ணுவை வழிபடுவதால் நமக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். புரட்டாசி மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. ஆனால் 60ஆம் கல்யாணம், வளைகாப்பு, காதுகுத்தல் செய்யலாம். இந்த மாதத்தில் வாஸ்து நாள் இல்லாத காரணத்தால் புதிதாக வீடு கட்ட வாஸ்து பூஜை செய்வது, புதிதாக கட்டப்பட்ட வீட்டிற்கு கிரகப்பிரவேசம் செய்து பால் காய்ச்சுவது புரட்டாசி மாதம் ஏற்றதல்ல. இருப்பினும் ஒரு நிலம், மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்ய ஏற்ற மாதமாகும். அது மட்டுமில்லாமல் புரட்டாசி மாதத்தில் வாடகை வீடு மாறுவதும் கூடாது. புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவ உணவுகளை முற்றிலும் தவிர்ப்பது அவசியம். புரட்டாசி மாதம் ஏன் பெருமாளுக்கு உகந்தது? இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் செய்ய வேண்டியவைகள் யாவை? புரட்டாசி மாதம் என்பது சூரியன் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலமாகும். சூரியன் தென் திசை நோக்கி தனது பயணத்தை தொடங்கக்கூடிய மாதம். புதன் பகவான் ஆளக்கூடிய கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் புதன் பகவானின் அதிபதியான மகாவிஷ்ணுவை வழிபடுவதால் நமக்கு சனி, ராகு, கேது போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். புதனின் நட்பு கிரகம் சனி பகவான். எனவே சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கி நன்மை அடையலாம். புதன் பகவான் சகல கலைகளிலும் வல்லவர். இவர் ஒருவருக்கு புத்தி கூர்மை, கல்வி, திறமைகளை அளிக்கக்கூடியவர். இதனால் இவரை வழிபடுவதால் அறிவு பெருகும்.
புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். இந்த நாளில் எம்பெருமானை வணங்கி நல்லருள் பெற்றிடுங்கள்.